Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் வந்து நம்ம எதோட வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் மீன் கருவாடு அதோட விலை தான் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் 180 ருபீஸ்க்கு வந்து கிடைக்கிது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளாக் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.